ஜபமாலை அன்னைக்கு நவநாள் ஜபம் ஓ மரியே அமலோருப்ப கன்னிகையை ஜெபமாலை இராக்கினியே உமது வரப்பிரசாத நிறைவில் என்னை வைத்து காத்தருளும் என் அற்ப வாழ்வை ஆட்கொண்டு இறைவனுடைய சித்தத்தின் செல்வ பாதையில் நடத்தியருளும் என் பாவங்களுக்கெல்லாம் பாவ பொருத்தலை பெற்றுத்தாரும் எனக்கு அன்பின் அடைக்கலமாகவும் ஆதரவாகவும் அகலா வழித்துணையாகவும் கேடயமாகவும் திகழ்வீராக சோதனை சமயத்தில் எனக்கு ஆறுதல் அளித்து எல்லா ஆபத்து நின்றும் என்னை பத்திரமாக பாதுகாத்தருளும் நானோ பலவீனன் ஏமாந்தவன் எல்லாவித பாவத்தையும் என்னை விட்டு தூரத்திலேயே நிறுத்தியருளும் அகங்காரம் தற்பெருமை சுய சிநேகம் உலகப்பற்று முதலியவற்றிலிருந்து என்னை காப்பாற்றும் என் பலவீனத்தினாலும் குற்றங்களினாலும் இறைவனுடைய கோபத்தை சம்பாதித்து கொண்டேன் என்னை உம்முடைய உள்ளம் வைத்து காத்து புண்ணியத்தில் வளர செய்யும் ஜவமாலை ராக்கினியை தினந்தோறும் தவறாமல் ஜவுமாலை சொல்லி உன் தயவை புகழ்வேன் ஆமன் இயேசுவுக்கு புகழ் இயேசுவுக்கு நன்றி மரியே வாழ்க